அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அவனை அதிக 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 அதிகமாக நன்றி செலுத்துற பண்பு நம்ம தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட இருந்து நம்மளுக்கு வந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு அபு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அபு தாவூது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து அது புத்தகம் எழுதுனாங்களே, கிரதங்க தாவூது அபு தாவூதுன்னு சொல்லி கிரதங்கள் இருக்கு இல்லையா, அவங்க ஆறு வாழ்வு எழுதுனாங்க, ஆறு கித்தாபு. அந்த கித்தாபு எழுதுனவங்க என்ன செஞ்சாங்க, கடல் ஓரமா போய்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் தும்ம போட்டதுக்கு கடல்ல கப்பலுக்கு ஒரு தினார் கொடுத்து போய் அவங்களுக்கு எர்ஹம்குள்ள சொல்லிட்டு வர்றாங்க. நம்ம வந்து அப்படிலாம் கஷ்டப்பட தேவையில்லை, வீட்டுக்குள்ள சொன்னாலே நம்மளுக்கு எல்லாம் தருவான். அவங்க போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இது மாலிக் தினார் ரஹமத்துல்லாஹி வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கு, இவங்க இது அபுதாவுத் ரஹமத்துல்லாஹி வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. இப்ப அவங்க போய் என்ன செய்யறாங்க, அந்த ஒரு தினாரை கொடுத்து கப்பலை படகு ஓட்டிட்டு போய் அந்த கப்பல்ல யாரு தும்ம போட்டாங்க, அவங்க ஒருத்தர் சொல்றாங்க நான் தான் தும்ம போட்டேன், நான் எர்ஹம்குள்ள சொல்லதான் வந்தேன். அவர் ஒரு மாதிரியா பார்த்து சிரிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. அந்த இரவு கனவு காங்குறாங்க, ஒரு மாளிகை எழுதப்பட்டிருக்கு, அதுல தாவூதுன்னு உங்களுடைய பேர் எழுதப்பட்டிருக்கு. அப்ப கேட்குறாங்க, என்னுடைய பேர் இதுல எழுத பொறிக்கப்பட்டிருக்கே, இது என்ன? நீங்க ஒரு எர்ஹம்குமுல்லா ஒரு தீனார் கொடுத்து சொன்னீங்க இல்லையா, அதுக்கு அல்லாஹ் பரிசாக இந்த மாளிகையை தரும். அப்ப நம்மளுக்கு அல்லாஹ் தாலா நம்ம ஒரு ஒரு பைசாவை செலவழிச்சா கூட, இப்ப ஒரு பைசாங்கிறது இல்லை, நம்ம எந்த அளவுக்கு இஹ்லாஸோட செலவழிக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நம்மளுக்கு எல்லா நலனையும் தருவாங்கிற உறுதியோட நம்ம நன்றி செலுத்தி கொண்டே இருக்கோம். என்னமோ போகுது, மருந்து மாத்திரையே என் காலம் போகுது, நான் வந்து தூக்கத்துல என் காலம் போகுது, பேச்சுல என் காலம் போகுதுன்னு இல்லாம எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான், எல்லாம் அல்லாஹ் தான், என் ரப்பு தான். அவன் நாடிய நேரம் நல்லதாக எனக்கு கொடுப்பான், எனக்கு என்ன தேவைங்கிறது அவனுக்கு எப்படி தெரியும். அப்படிப்பட்ட ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய வல்லமையா அல்லாஹ் தருவேன் அப்படின்னு நம்பிக்கை வைப்போம். நூஹ்.